அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, குரு அமையாத ஏகலைவன் ஜாதகம் யாருக்கு? பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குரு சரியாக அமையவில்லை என்றால் அந்த ஜாதகர் படக்கூடிய பலாபலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம புராண காலத்தில் சொல்லப்பட்ட ஏகலைவனுடைய கதை அமைப்பு எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு காரகம் சரியாக இல்லை என்றால் அந்த ஜாதகருக்கு குரு என்றால் எந்த விதமான தன்மையை கொடுக்கும்? குரு என்றால் அனைத்து விதமான விஷயங்களையும் மனிதனாக பிறந்தா என்னெல்லாம் வந்து அடையணுமோ அதெல்லாம் வந்து குருவினுடைய கடாட்சத்தால் தான் அமையும். அந்த குரு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத வந்து ரெண்டே விதத்தில் ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ராகுவினுடைய கடாட்சம் யாருக்கு இருக்கோ அது வந்து இந்த புவி உலகத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களை அனுபவிக்கலாம். அதுவே கேது அதனுடைய தன்மை இருந்ததுன்னா இந்த புவி உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிக்க முடியாது. அது என்ன ஆகும்? அருள் வாழ்க்கைக்கு கொண்டு போயிடும், ஆன்மீக வாழ்க்கைக்கு கொண்டு போயிடும். அப்போ புவி உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தா ராகு, ஆன்மீக வாழ்க்கையை வகுக்கிறது வந்து கேது. ரெண்டே தன்மையில தான் வந்து மனித ஜீவன்களுடைய ரகசியம் அடங்கி பிறப்பெடுக்கிறோம். இதில் குருவினுடைய தன்மை சரியாக அமையலைன்னு வச்சுங்களேன், ஏகலைவனுக்கு நடந்த கதி தான் வந்து எல்லாருக்கும் நடக்கும். இந்த புவி உலகத்தில் இந்த பூமியில் எண்பது விழுக்காடு எண்பத்தைந்து விழுக்காடு வந்து குருவினுடைய தன்மை முழுவதுமாக கிடைக்காது. எல்லா சுகபோகங்களையும் எல்லா அதிர்ஷ்டங்களையும் கிடைக்கக்கூடிய மனிதர்கள் யாருன்னு பார்த்தோம்னா லட்சத்தில் ஒருத்தவங்க, கோடியில் ஒருத்தவங்க. அப்போ வந்து உலக மக்கள் தொகையில் எட்நூறு கோடி பேரில் வந்து இருபது கோடி பேருக்கு தான் கிடைக்கும். மீதி இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் வந்து கிடைக்காது. அப்போ இந்த புவி வாழ்க்கையில் குருவினுடைய தன்மை என்று பார்த்தால் கல்வி, கௌரவம், குழந்தை, பணம், அதிகாரம், இந்த மாதிரி அனைத்து விதமான செல்வங்கள், மிகப்பெரிய பணம். எல்லார்கிட்டையும் இன்றைய நவீன உலகத்தில் பணம் இருக்குது. பட் ஆனால் மிகப்பெரிய பணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். பணத்தால் சாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து குருவினுடைய தன்மை நன்றாக இருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு காரகமாக பெற்று அந்த காரகத்தன்மை கெடாமல் இருந்தால் அந்த மிக பெரிய பணத்தை அடைவார்கள். சரி, மிகப்பெரிய பணத்தை அடைய தேவையில்லை, குரு நல்லா இருக்குது, காரகம் நல்லா இருக்குது, அவர் பிறந்த ராசி நட்சத்திரம் லக்கணம் அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா அவர் பெற்றெடுத்த பிள்ளையின் மூலியமாக கௌரவத்தை, செல்வத்தை, அனைத்து சுகபோகங்களை அடைவார். சரி, குழந்தை இல்லை, அடுத்தது பணம் இல்லை, அடுத்தது இன்னொன்று இருக்குது, கௌரவம் ஒன்று இருக்குது. சில பேர் வந்து காட்டை வித்தாவது காப்பி தண்ணி குடிப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு கௌரவம் கடைசி வரைக்கும், அவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அவர் மண்ணுலகம் போகும் வரை வந்து கௌரவத்தை பிடித்து கொண்டு போவார். அது வந்து குரு. அடுத்தது அதிகாரம், ஆன்மீக ஞானம், அதாவது ஞான அறிவு, இதெல்லாம் வந்து குருவினுடைய தன்மை. சில பேர்கிட்ட ஆன்மீகம், ஞானம், அறிவு, பட்டம், பதவி, கௌரவம் இதெல்லாம் இருக்கும். அதை அவர் தன்னகத்தே வச்சு அவருக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானாக கிடைக்கும். ஒரு இடத்துக்கு போனார்னா பத்து பேர் நிற்கிற இடத்துல இவர் தான் தலைவராக இருப்பார், இவருடைய பேச்சை தான் இன்னொருத்தவங்க கேட்பாங்க, இவருடைய சொல்லு தான் அங்கே எடுபடும் அப்படின்னா அது குருவினுடைய தன்மை அவருக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பணம் இருக்குது, குழந்தையால் அதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இவர் போகிறாரு, அந்த இடத்துல இது கிடைக்குது. ஆக மொத்தத்தில் குருவினுடைய காரகம். இந்த குரு ஒரு மனிதனுக்கு வழிகாட்டுவது.
அந்த ஒவ்வொரு மனிதனும் எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் குருவை பெற்றுக்கொண்டு தான் அவர் வந்து வாழ்ந்து பயணங்கள் பண்ண வேண்டும். அது வந்து சில பேருக்கு வந்து சரியாக அமையாது. சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு சரியாக அமையாது. லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு, கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான் வந்து எல்லாமே வழிகாட்டும். இவங்க நினச்சா போதும் குரு வருவாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் நினச்சிக்கிட்டே போனேங்க அந்த காரியம் நடந்ததுங்க, நான் நினச்சிக்கிட்டே போனேன் போய் கோயிலில் தரிசனம் பண்ணேன், நான் நினச்சிக்கிட்டே போனேன் அந்த பெரியவர் வந்து எனக்கு அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. தேடி வந்து சொல்லுவாங்க, இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி அமையும்னா ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணங்கள், ராசிகள், அவர் பிறப்பினுடைய திசா புத்தி அந்தரம், இதனுடைய தன்மையில அவர் பெற்றுக்கொண்ட காரகம் சரியாக இருந்தால் அப்போ என்ன ஆகும், அவருக்கு எல்லாமே யோக யோக போகமாக அவர் நினைக்கும் காலத்தில் நினைத்த மாத்திரத்தில் வந்து எல்லாமே வெற்றியாக கை கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கல்வியை பயில போறாருன்னா அந்த இடத்துல வந்து எல்லா மாணவர்களும் இருப்பாங்க. இவருக்கு தனியாக ஸ்பெஷலாக அந்த ஆசிரியரோ அந்த குரு குருமார்களோ இவர்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. நாற்பது பேர் ஒரு கிளாஸு ரூமில் இருப்பாங்க. அதில் ஒரு சில மாணவர்கள் தான் வந்து ஆசிரியரோட குருவோட வந்து அந்யோன்யமாக இருப்பாங்க. அப்போ வந்து மீதி இருக்கிற முப்பத்தெட்டு பேர் பணம் கட்டலையா, இல்லை பள்ளிக்கூடம் போகலையா, இல்லை காலேஜ் போகலையா, இல்லை அவங்க எழுதலையா படிக்கலையா. அது ஏன் அப்படின்னா அந்த நாற்பது பேரில் ஒரு சில பேருக்கு தான் வந்து அந்த குருவினுடைய தன்மை வந்து நன்றாக இருக்கும். அதனால தான் குரு அமையாத ஏகலைவன் ஜாதகம் யாருக்கு அப்படின்னா, இப்போ குரு சரியாக அமையலை அப்படின்னா அவர்களுக்கு திருமண வாழ்க்கையும் பிரச்சனை தான், திருமணம் செய்தாலும் பிரச்சனை தான், திருமணம் செய்து குழந்தைகளால் பிரச்சனை. ஒன்று குழந்தை இல்லாமல் இருக்கும், அப்படியே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைகளால் பிரச்சனை, செல்வங்களால் பிரச்சனை, அதாவது பணம் சம்பாதிக்கிறது எல்லாம் இருக்கும். பணம் இருக்கும், வீடு இருக்கும், வண்டி இருக்கும், வாகனங்கள் இருக்கும், அழகு இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாம் இருக்கும். அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், அவருடைய மனம் இருக்கும். அதுக்கு எல்லாம் காரணம் என்னன்னா ஆறரை வகுத்த அருட்பெருஞ்சோதி, அதாவது இந்த இறைவனுடைய படைப்பாற்றல் எப்படி இருக்குன்னா, இன்ன வரம் தான் நீ வாங்கி வந்திருக்கிற அப்படின்றத வந்து எடுத்து அழகாக சொல்லும். அது இந்த ஜாதகங்கள் அனைத்துமே வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய எட்டி பார்க்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத. அதால தான் சொல்லுவார், உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல். உரைனா பேசுறது, கடந்த உரை மனம்னா நினைக்கிறது. உரை மனம் ரெண்டுத்திலையும் சொல்லவும் முடியாத நினைக்கவும் முடியாத அளவுக்கு கடந்து நிற்கிறாராம் இறைவன். அந்த மாதிரி படைப்பினுடைய ஆற்றல். அப்போ வந்து ஒரு மனிதன் குரு குரு என்றால் ஆசிரியராக இருக்கலாம், மத போதகராக இருக்கலாம், குரு போதகராக இருக்கலாம், க எந்த வித விதத்திலையும் பணத்துக்கு வழிகாட்டி, வாழ்க்கைக்கு வழிகாட்டி, கல்விக்கு வழிகாட்டி, அனைத்து விதத்திலையும் வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர் நமக்கு முன்னாடி இருந்தவங்க. அப்போ இந்த உலகத்தில் ஏகலைவன் மாதிரி எட்நூறு கோடி பேரில் வந்து எண்பது பர்சன்டேஜ் இருப்பாங்க. மீதி இருபது பர்சன்டேஜ் தான் குருவினுடைய கடாட்சத்தை அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்து கொண்டு சுவித்து கொண்டிருக்கிறார்கள். மீதி இருக்கிறவங்க பேர் எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் குறைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அப்போ வந்து இறைவனுடைய படைப்பாற்றல் வந்து எல்லாமே இப்போ இன்றைக்கி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து சம உரிமை கொடுக்கணும், எல்லா மனிதர்களும் சமம்னு நினைக்கணும். அதாவது எல்லா மனிதர்களும் சமம்தான், அது வந்து மனு தர்மத்தின் படி. ஆனால் அவனுடைய பிறப்பினுடைய ரகசியம், அவனுடைய உள்கட்டமைப்பு, அவருடைய மனம், அவருடைய எண்ண அலைகள், அவருடைய உடல் நிலைகள், அவருடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன சொல்லுது அப்படின்னா அது சமமாக இருக்குமா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்குன்னா அது இருக்காது. அப்படி இருக்காது. ஒரு மனிதனுடைய வலிமை இன்னொரு மனிதனுக்கு இருக்காது, ஒரு மனிதனுடைய அறிவு இன்னொரு மனிதனுக்கு இருக்காது. அப்போ மனிதருக்குள்ள மனிதர்கள் எங்கு வேறுபடுகின்றார்கள் அப்படின்னா அவர்கள் பெற்றுக்கொண்டு வந்த பிராப்தத்தின் அடிப்படையில் வேறுபடுகிறார்கள். ஆனால் நாம் இந்த புற வாழ்க்கையில் வாழக்கூடிய இந்த மண்ணுக்கும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் புவி வாழ்க்கையில் வாழக்கூடிய தன்மையில் வந்து எல்லாம் சமமாக நினச்சிக்கலாம். ஒரு பஸ்ஸில் ஏறினா சீ பணம் கொடுத்து சீட்டு வாங்கி உட்கார்றதுலேருந்து நீங்கள் பயணப்படுற வாழ்க்கை அனைத்துமே வந்து புற வாழ்க்கைக்கு மனிதர்களுடைய உயிரினங்கள் அனைத்தும் சமம். ஆனால் அக வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுடைய தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா மனிதர்களும் சமம் கிடையாது. அந்த இடத்த தான் குருவினுடைய கடாட்சம் யார் பெற்றுக்கொண்டு பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம வந்து அவருடைய ஒரு சுய ஜாதகத்தில் நம்ம பார்க்கலாம். அவர் பிறக்கும்போது என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, அவர் பிறக்கும்போது என்ன ராசியில் பிறந்திருக்கிறாரு, அவர் பிறக்கும்போது என்ன தசாபுத்தி அந்தரத்தில் பிறந்திருக்கிறார், அதனுடைய அடிப்படையில் அவர் பெற்றுக்கொண்ட காரகம் என்ன, அந்த காரகத்தினுடைய தன்மை. இப்போ வந்து ஒரு உதாரண ஜாதகமே எடுப்புமே. ஒரு சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. அவர் பிறக்கும் பொழுது பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, லக்கண புள்ளி. அதே சந்திரனோட புள்ளி வந்து பூரட்டாதியில் விழுது. ஆனால் இன்று வரை அறிவு, அழகு, அதிக சொத்துக்கள், மண் மனைகள் எல்லாம் இருக்கு, தாய் தகப்பன் உறவுகள் எல்லாம் இறைத்து இருந்தும் அவர் இயற்கையாக இயல்பாக வாழக்கூடிய இன்ப சுகங்களை இதுவரையும் பெறவில்லை, பெறவும் முடியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்த தான் அவர் வாங்கி வந்த அந்த வரத்தின் அடிப்படை, அந்த குருவினுடைய தன்மை. அதாவது குரு என்ற கிரகமே ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்டது. இந்த இடத்த முதல்ல வீடியோவை ஆரம்பிக்கும் போது சொன்ன ராகு கேதுக்கள். ராகு என்றால் அனைத்து விதமான சுகபோகங்கள். இறைவனை அடையும் திண்ணம் கொண்டவர்கள் கூட ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே இறைவனை அடைய முடியாத அளவுக்கு இருக்கிறவங்க வந்து கேதுவினுடைய தன்மையை பெற்று கொண்டிருப்பார்கள். சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க கேது இருந்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. மோட்ச அதாவது எதெல்லாம் இல்லைன்னு சொல்லுதோ அது பூரா கேது, எது எல்லாம் இருக்குதுன்னு சொல்றதோ அதெல்லாம் ராகு. அதிலே அந்த உட்பகுதியில் போய் கடந்து பார்த்தா தான் தெரியும் அனைத்து விதமான சுகபோகங்களை. அதனால தான் ராகு வலிமையாக இருக்கும் பட்சத்தில், ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பெறக்கூடிய செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெறக்கூடிய குழந்தை செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெறக்கூடிய கௌரவங்களாக இருந்தாலும் சரி, அவர் பெறக்கூடிய பதவி பட்டம் அனைத்தும் பெற்றுக்கொண்டு கடைசி வரைக்கும் நிலையான புகழை பெறக்கூடியவர்களாக, நிலையான அந்த கௌரவத்தை பெறக்கூடியவர்களாக, நிலையான செல்வங்களை பெறக்கூடியவர்களாக திகழ்வார்கள். அதில் அதில் வந்து அவருடைய சுய ஜாதகத்தில் பார்க்கணும், அவர் பிறக்கும்போது என்ன மாதிரி காரகத்துவத்தை பெற்றுக்கொண்டு பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தை முழுசாக பார்த்தா தெரியும். சில பேருக்கு திருமண பிராப்தம்ன்றது வந்து இருபத்தைந்து முப்பத்தைந்து நாற்பத்தைந்து வயசுல ஒருத்தருக்கு திருமண பிராப்தம் நடக்குது. அப்போ நாற்பத்தைந்து வயதுல வந்து திருமண பிராப்தம் கிடைத்து அவர் வந்து என்ன சுகபோகங்களை அனுபவிக்க போகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், திருமணம் என்ற பிராப்தத்தையே வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த தன்மை இருக்குது, அந்த தன்மை இருக்குது. இயற்கையாகவே அவர் வந்து குருவினுடைய, அதனால்தான் குரு கடாட்சம் இருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் அனைத்து விதமான சுகபோகங்களும் கிடைக்கும். குருவினுடைய பார்வை இருந்தால், குருவினுடைய தொடர்பு இருந்தால், குருவினுடைய காரத்துவம் அந்த ஜாதகர் பெற்றுக்கொண்டு பிறந்திருந்தான்னு சொன்னாங்க. அதை சூட்சமமாக சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ மற்ற எல்லா ஜோதிடர்களும் அப்படி பார்த்தா குருவினுடைய பார்வை ஒன்று ஐந்து ஒன்பதுல எல்லா ஜாதகருக்கும் எல்லா எத்தனையோ பேர்களுக்கு இருந்தும் அதை பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்றால் உட்பிரிவில் போயிட்டு பார்த்தா தான் தெரியும். அந்த குருவினுடைய காரகம் அந்த ஜாதகருக்கு கிடைத்து இருந்ததுன்னு வச்சுங்களேன், மிக எளிமையாக இந்த புவி உலகத்தை வாழக்கூடிய சுகபோகங்களை வாழக்கூடிய தன்மைகள் வந்து அற்புதமாக கிடைக்கும்.
இப்போ நிறைய விஷயங்கள்லாம் ஆன்றோர்கள் முன்னோர்கள் வந்து கோயிலில் வந்து ஆலயம் சென்று தொழுவது வந்து சாலவும் நன்றுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது என்ன அந்த பிராப்தத்தில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்களேன். ஆலயம் வந்து ஒருவருடைய மனிதன் ஒரு ஆலயம் சென்றால், அதாவது இந்த புற வாழ்க்கையில் வாழக்கூடிய போராட்டங்களை சிக்கலை அறவே மறந்து அக வாழ்க்கையை வந்து தொடர்பு கொள்வதற்காக தான் ஆலயம் வந்து கட்டினார்கள், ஆலயம் வந்து தொழுதார்கள். ஆனால் இன்றைக்கி ஆலயம் தொழுறதுக்கு எதுக்கு போகிறாங்கன்னா, எனக்கு வந்து எல்லாம் கிடைக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் போகிறாங்களே கண்டி, அக வாழ்க்கைக்கு உண்டான வழியை தேடுறதுக்கு யார் இன்றைக்கு வந்து ஆலயம் போகிறாங்க? ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னா, இந்த சாலம்ன்றது என்னன்னா வழிவகை உண்டு பண்ணுறது. ஒரு வீட்டில் வந்து வீடு கட்டும்பொழுது என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கும் நடுவில் வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு கட்டுவாங்க ஆதி காலத்தில். இந்த கூரை தண்ணி மழை பெஞ்சால் கூரை தண்ணி வந்து விழுந்து அது ஒரு வழி பண்ணி போகும். அது இன்னொரு வீடு வந்து அதே போல் அவங்க வீட்டு தண்ணி அதே மாதிரி விழுந்து அது ஒரு வழி போகும். அது வந்து வழி உண்டு பண்ணிடும் அதுவாகவே. கூரை தண்ணி விழுந்ததுன்னு வச்சிங்கன்னா அதுவாகவே என்ன பண்ணும், ஒரு சின்னதாக நீரோடியை உண்டு பண்ணிடும். அது பேர் வந்து சாலம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இன்னும் கொச்சியாக சொல்லணும்னா கிராமத்து பாஷையில் நாராசம்னு சொல்லுவாங்க. நாராசம் விட்டு வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா அந்த சாலம் சாலத்தை உருவாக்கணும் அது. அப்போ வந்து ஆலயம் சென்று, ஆலயம் என்றால் கோயில், கோயிலில் போயிட்டு உன்னுடைய மனதை வெற்றிடமாக வைத்து பழகினால் அது என்ன ஆகும், இருக்கக்கூடிய இன்னல்கள், போராட்டங்கள், சிக்கல்கள், இன்பங்கள், துன்பங்கள் இரண்டுமே இல்லாமல் பண்ணிட்டு அதை வந்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக பழக்கப்படுத்தும் பொழுது அதுக்கு வந்து வழி பண்ணிடுமா. அந்த சிறிய வழி ஒன்று பண்ணிடும். மழை பெஞ்சு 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 அந்த கூரை தண்ணி விழுந்துன்னா எப்படி வ பாதை உருவாகி ஒரு நீரோடியை உண்டு பண்ணுதோ அந்த மாதிரி நம்ம ஆலயம் வந்து தொழுது அந்த மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி பத்தாவது துளை பெரிய கதவு திறந்து இறைவனை பேரின்பத்தை அடையணும். அதாவது இந்த உடல் உடலும் இந்த தலையும் ரெண்டுத்தையும் வந்து பேலன்சிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
இந்த தலையும் உடலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சுழிமுனை, அதுதான் பத்தாவது துளை, அதுதான் பெரிய கதவுன்னு சொல்லுவார் இறைவன். வள்ளல் பெருமான் வந்து அற்புதமாக சொல்லுவ சொல்லுவார். அந்த பெரிய கதவு திறக்கிறதுக்கு அதுதான் வந்து ஒரு ஆரம்ப புள்ளி தான் வந்து ஆலயம் தொழுறது. ஏன்னா இப்போ போய் ஆலயம் தொழுது சாலமும் நன்றுன்னு சொல்லி சொன்னோம்னு வச்சிங்கன்னா இன்றைக்கி போகிறவன் அனைத்தும் வந்து எனக்கு போராட்டம் இல்லாத சிக்கல் இல்லாத வாழ்க்கையை கொடு, மிகப்பெரிய பணத்தை கொடு, மிகப்பெரிய இதை கொடு அப்படின்னு தான் கேட்டு வழிபடுவாங்க. ஆலயம் சென்று தான் வழிபடணுன்றது வந்து அவசியம் இல்லை. சிவவாக்கியர் தான் சொல்லுவார், கோயில் ஆவதேதடா குளங்கள் ஆவதேதடா அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமாக சொல்லுவார். கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமாரியே உன் மனதில் தான்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அற்புதமான சித்தர் பெருமான் வந்து கூறிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இன்றைய கலியுகத்தில், இந்த நவீன உலகத்தில், இந்த கோயில் அமைப்பில் இந்த மாதிரி அந்த கோயிலை கும்பிட்றதுக்கு கூட இப்போ போயிட்டு கும்பிட்டு இருக்காங்களே அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடையாது. ஆதி காலத்தில் கும்பிட்டாங்கல்ல, தன்னையும் தன் மனதையும் ஒருநிலைப்படுத்தி தன்னை அறிதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அறியறதுக்கு கூட குருவினுடைய கடாட்சம் வேணும், குருவினுடைய தன்மை வேணும். எதுக்காக இருந்தாலும் ஒரு மனிதன் மனிதனாக மனிதனாக பிறப்பெடுத்து எடுப்பதே அந்த குருவினுடைய கடாட்சத்தில் ஏதோ ஒரு நன்மையை செஞ்சுட்டு தான் மனித பிறப்பே எடுக்கிறாங்க. ஆனால் அந்த பிறப்பினுடைய ரகசியத்தை அறிவதில்லை, தெரிவதில்லை. பிரபஞ்சத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து உதவிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து மண்ணு மேலே ஆசை, பொண்ணு மேலே ஆசை, பொருள் மேலே ஆசை, மக்கள் செல்வத்து மேலே ஆசை, மனைவி மக்கள் எல்லாத்து மேலேயும் ஆசை. ஒரு அளவு வைக்கணும், ஒரு வயது வரை வைத்து அந்த வயதிற்கு அப்பாற்பட்டும் உங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கலன்னா குருவினுடைய தன்மை வெகுவாக உங்களுடைய ஜாதகத்தில் கெட்டு இருக்குதுன்னு சொல்கிறத விட அந்த கடாட்சத்தில் பிறக்கலை, அந்த பிரபஞ்சத்தினுடைய பிராப்தத்தில் பிறக்கலைன்றது தான் உண்மையான ரகசியம். அதுதான் இந்த வீடியோவினுடைய தாற்பயமே. குருவினுடைய தன்மை அமையாதவன் அனைவருமே வந்து ஏகலைவன் தான். எதுக்கு ஏகலைவனை கொண்டு வந்தேன்னா, அப்போ புராண காலத்தில் சொன்னாங்க பார்த்தீங்களா, குரு அமைஞ்ச அர்ஜுனனுடைய பேர் வந்து இன்னைய நாள் வரைக்கும் பறைசாற்றி கொண்டு இருக்கிறது. அதே வந்து ஏகலைவனுடைய பேர் வந்து பறைசாற்ற முடியவில்லை. குரு சரியாக அமையலை, அவனுடைய ஜாதகத்தில் குரு கடாட்சம் இல்லை. அதனால தான் அதுக்கு அப்புறமும் அவனுக்கு சரியான புகழை அடையாத அளவுக்கு அவருடைய கட்டை விரலை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தத்துவ கதைகளில் வந்து சொல்லியிருக்காங்க மகாபாரதத்தில். அப்போ வந்து இங்கே என்ன சொல்ல வரேன்னா, குரு சரியாக அமையலைன்னா ஏகலைவனாக மாறிடுவோம். அப்போ எத்தனை கோடி ஏகலைவன் வந்து இந்த உலகத்தில் பிறந்தெடுத்து இருக்கிறார்கள். அதற்காக கவலைப்பட தேவையில்லை. நாம் வந்து ஏகலைவனாக பிறந்தாலும் அதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அடுத்த பிறப்பாவது வந்து நேரடியாக தடுத்து இறைவன் தடுத்தாண்டு எப்படி ஓதாமல் உணர்ந்தாரோ வள்ளல் பெருமான், அந்த மாதிரி நம்மளை வந்து இறைவன் தடுத்தாட்கொள்வார்ன்றதை வந்து எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து ஒரு இடத்துல அந்த பாடல்களில் சொல்லுவார், தத்துவம் உணரக்கூடிய தன்மை அமைப்பில் கலை உரைத்த கற்பனைகள் வந்து நிலையாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் அப்படின்னு சொல்லுவார். மலைவரசன் வார் மார்க்கம் ஒன்றே நிலை பெற செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடல்களை எடுத்து அற்புதமாக எடுத்து சொல்லுவார். ஏன்னாக்கா கற்பனையாக இந்த கலைகள் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு கலைகள், அறுபத்தி நாலு கலைகளில் ஒரு கலை தான் வந்து ஜோதிட கலை. இந்த ஜோதிட கலைகளில் அவரவர்களுடைய கற்பனைக்கு எட்ட முடியாத அளவிற்கு ஏதோ ஒன்று சொல்லி அந்த மக்களுடைய வாழ்க்கை பயணத்தை வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. அனைத்துமே வந்து அவரவர்களுடைய மனதில் உதித்த கற்பனையினுடைய வடிவந்தான். அப்போ வந்து ஜோதிடர்கள் சொல்கிறது அனைத்துமே நடக்குதுங்க. ஏன்னா நடக்கும். அவர்களுடைய பிராப்தத்தினுடைய அடிப்படையில் அவர் வந்து என்ன பிராப்தத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்றத வந்து அந்த கிரகங்களுக்கு காரத்துவம் கொடுத்து, அந்த க கிரகங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் நட்சத்திரங்களுடைய காரத்துவங்கள் கொடுத்து அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய சில பலாபலன்கள் வந்து எல்லாமே இந்த புற வாழ்க்கைக்கு உண்டான தன்மையில் வந்து எல்லாமே கற்பனையே, எல்லாமே நிலையற்றதே. அப்போ நிலையான தன்மை எது அப்படின்னா இறைவனை அடைவது தான் வந்து நிலையான தன்மை. அந்த நி நிலையான தன்மை, இறைவனை அடையும் தன்மை கூட வந்து குருவினுடைய தன்மை. உங்களுடைய ஜாதகத்தில் குரு எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அதே போல் உங்களுடைய லக்கண புள்ளி எந்த இடத்துல இருக்குது, உங்கள் லக்கண புள்ளி அதுக்கு அடுத்து சந்திரனோட புள்ளி எந்த தன்மையில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அவற்றினுடைய காரகன் யாருன்னு பாருங்க. அந்த காரகன் கெடாமல் இருந்தால், அந்த காரகனோடு பாதகாதிபதி தொடர்பு இல்லாமல் இருந்தால் உங்களுடைய குரு அற்புதமான ஏதோ ஒரு தருணத்தில் பணம் தேவையில்லை, குழந்தை தேவையில்லை, இந்த அக வாழ்க்கை தேவை, அந்த புற வாழ்க்கை தேவையில்லை, ஆண்டவனை அடையும் அக வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம். இப்பிறவியில் இல்லை என்றாலும் எப்பிறவியிலாவது உங்களுக்கு வந்து அந்த தன்மை இருக்குன்றத உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பிறப்பினுடைய ஜாதகத்திலேயே வந்து கண்டுணர்ந்து சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை சொல்லும் லக்கண புள்ளி, பிறப்பினுடைய ரகசியத்தை சொல்லும் சந்திரனோட புள்ளி, பிறப்பினுடைய ரகசியத்தை சொல்லும் உங்களுடைய தசாபுத்தி அந்தரத்தினுடைய தன்மையை சொல்லும் காரகன் யாருன்னு பாருங்க. அவற்றினுடைய அடிப்படையில குருவினுடைய கடாட்சம் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத அதி அற்புதமாக தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நீண்ட நாள் கழித்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். வேலையினுடைய பளுவினுடைய காரணத்தினால இந்த பிரபஞ்சத்திற்கு உதவுவதற்கு சில மாதங்கள் வந்து வெறுமனே கடந்து விட்டது. இதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்காவது இல்லை ஒரு பதினஞ்சு நாளைக்காவது ஒரு முறை வந்து வீடியோ வந்து தெளிவாக நம்ம எந்த ஒரு பிராப்தமும் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் இந்த காலத்துக்கும் அல்லாமல் அடுத்து எதிர்காலத்துக்காவது ஏதோ ஒரு வீடியோ நான் போடுற வீடியோ மக்களுக்கு வரக்கூடிய பிரபஞ்சத்திற்கு பயன்படும்ன்ற விதத்தில் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.